சாட்சி முடிவு பெறவும் போர் சேவகரான சதப்தியாரே பேரில் இருந்தமாயும் ஆகாதவனுடைய மரணத்தை விரும்பாமற் அவன் குணப்பட விரும்பும் சர்வேசுரன் தாவிகள் மரம் விரும்பவும் பரிசுத்தப்படவும் பெருவாரியான காய்ச்சல் முதலிய வியாதிகளை அனுப்பினாலும் சில விஷயமுன் பாடுபட்டு பேரடைந்த புனிதர்களுடைய வேண்டுதலாலே உபத்திரப்படுகிறவர்களுடைய துன்ப நாளில் அவர் மக்களுக்கு ஆறுதலை கட்டளையிடுகின்றார் என்று நான் அறிந்திருக்கிறபடியினால் இந்த வியாதியில் உமது சகாயத்தை கேட்டு மன்றாடுகிறேன் ரோமாபுரியில் உம்முடைய பேரா பீடம் எழுப்பிய பின் நான் அறிந்திருக்கிறேன் அரசனுக்கு பயப்படாமல் பெரிய வேத சாட்சியான புனித செபஸ்தியாரே இந்த உபத்திரமான வியாதியில் என்னை கைவிட என் பாவங்களுக்காக வந்த நோயை நான் பொறுமையோடு பொறுக்க வேண்டியதுதான் சுவாமியின் கைபாரம் என்மேல் சுமத்தப்பட்டது நானோ வெகு பலவீனன் காற்றால் அடிக்கப்பட்ட சருகு போலிருக்கிறேன் கிடக்கும் துரும்பு போல் ரத்தளிக்கிறேன் தேவனுடைய கோபத்தை தாங்க நான் வல்லவன் நான் குடிக்க வேண்டும் என்று மனதாய் மனதாயிருக்கிற இந்த துன்ப பாத்திரத்தை நான் வீரம் பொருந்திய பொறுமையோடு குடிக்க எனக்காக ஆண்டவரை வேண்டிக் கொள்ளும் என் கேட்டுக்காக அல்ல நான் காரணத்திற்காகவே சர்வேஸ்வரன் என்னை தண்டிக்கிறார் காயப்படுத்துகிறவரும் குணமாக்குகிறவரும் அவரேதான் நல்ல நாளில் சர்வேஸ்வரனை நேசிக்கிறது போல துன்ப நாளிலும் அவரை நான் இந்த வியாதியில் அலையுண்டு கலங்காதபடிக்கு இந்த கசப்பான பாத்திரத்தை சந்தோஷமாய் அவர் திருக்கணத்திலிருந்து வாங்கி குடிக்க எனக்கு வேண்டிய தைரியத்தை பெற்றுத் தந்தருடும் ஒரு